இல்லை வந்துட்டு நம்ம கோல்டு வந்து பார்த்துருவோம். நம்ம இன்னைக்கு கோல்டு வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி அந்த நேற்று சொல்லியிருந்த மாதிரியே நடந்துச்சு. ஆனால் வந்து நான் காலையில் என்ன சொல்லியிருந்தேன், 30 ரூபான்னு சொல்லியிருந்தேன். ஆனால் 40 ரூபா வந்து ஏறி இருந்தது. கோல்டு வந்துட்டு இன்னைக்கு 9105 அப்படிங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் இருக்குது. ஓகேங்களா? ஃபர்தராக வந்துட்டு கோல்டில் வந்துட்டு இன்னைக்கு சாயந்தரம் வந்துட்டு என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சேஞ்சஸும் இருக்காதுங்க. ஒரு $6 மாதிரி தான் ஏறி இருந்தது. ப்ளஸ் வந்துட்டு இந்திய ரூபாயோட மதிப்பு 30 பைசா, அதாவது 30 பைசா வந்து ஸ்ட்ராங்காக இருந்தது. அதனால வந்துட்டு 6 மணிக்கு 4 மணிக்கு வந்துட்டு சேஞ்சஸ் வந்து எந்த சேஞ்சஸும் இருக்காது கோல்டோட ப்ரைஸில். அடுத்தது வந்துட்டு நம்ம பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா சில்வர் வந்து near most all time high வந்து யூஎஸ் டாலர்ஸில் 52 வீக் ஹைட்டை வந்து பார்க்க போகுது. அது இல்லாமல் ஆல் டைம் ஹைட்டை வந்துட்டு சில்வர் வந்து போக போகுது. அதனால வந்துட்டு சில்வரில் ப்ரைஸில் வந்துட்டு மேபி இப்போ சாயந்தரம் இருக்கலாம், இல்லைன்னா நாளைக்கு வந்துட்டு இன்னும் ஒரு ரூபா ஏறுறதுக்கான பாசிபிள் இருக்குது. ஆனால் இந்திய ரூபாயோட மதிப்புல வந்துட்டு 30 பைசா வீக்கானதுனால அது கொஞ்சம் அதே ரேஞ்சில் இருக்கலாம், இல்லைன்னா இன்னும் ஒரு ரூபா ஏறுறதுக்கான பாசிபிள் வந்து இருக்குங்க. 122 ரூபா இல்லைன்னா 121 ரூபா அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து இருக்கிறதுக்கான பாசிபிள் இருக்குது சில்வரில். ஆனால் கோல்டில் வந்துட்டு அதே ப்ரைஸ் ரேஞ்ச் தான் இருக்கும். இன்னைக்கு காலையில் இருந்த ரேஞ்சு தான் 9105 அப்படிங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் தான் இருக்க போகுது. இப்போ ஜிஎஸ்டி கவுன்சிலிங்கில் வந்துட்டு அடுத்த மீட்டிங் நடக்க போதில்ல, அப்போ வந்துட்டு பெரிய ஒரு அப்டேட்டு, அது மக்களுக்கெல்லாம் நல்ல செய்தின்னு கூட சொல்லலாம். ஏன்னா 12% அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்லாப் வச்சுருந்தாங்க. ஜிஎஸ்டியில் வந்து 5, 12, 18, 28 அப்படிங்கிற மாதிரி ஸ்லாப்லாம் இருக்குது. அதில் வந்துட்டு 12% இருக்க ஸ்லாபை வந்துட்டு எடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. அந்த 12% இருக்கிற பொருட்களில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பேஸ்ட்டு, சோப்பு அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் இருக்குது. நம்ம அன்றாடம் பயன்படுத்தும், எப்படி சொல்றது, middle class, lower middle class இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களாம் வந்துட்டு அன்றாட பயன்படுத்துகிற பொருட்கள் வந்துட்டு அந்த 12% ஸ்லாப்ல இருக்கு. அந்த ஸ்லாபை கொண்டு போய் 5% மாற்ற போறாங்க. இல்லை அந்த 5%ல இருந்தும் எடுத்துட்டு அந்த இது வந்துட்டு எந்த ஸ்லாபும் கொடுக்காம இருக்க போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்துட்டு ரொம்ப வரவேற்கத்தக்க விஷயம் தான். ஏன்னா அவங்க வந்துட்டு வாங்க பொருளை வந்து எப்படி சொல்றது, இப்போ வந்து எனக்கு தெரிஞ்சு பேஸ்ட் வந்துட்டு 50 கிராம் 20 ரூபா, இப்போ வந்து 30 கிராம் 20 கிராம்னு அப்படின்னு மாத்திட்டாங்க. 25 கிராம் 30 கிராம் அப்படிங்கிற மாதிரி மாத்திட்டாங்க. ஆனா 20 ரூபா அதே ப்ரைஸ் ரேஞ்சில் தான் வந்து கொடுத்துருந்தாங்க. இந்த 12% எடுத்துட்டாங்கன்னா இப்போ 20 ரூபாய்க்கு 12% கிட்டத்தட்ட வந்து 2 ரூபா 2.5 ரூபா வந்துட்டு கம்மியாகும். அந்த கம்மியானது வந்துட்டு என்ன ஆகும்னா மக்களுக்கு வந்து கொடுப்பாங்க. இப்போ 30%ங்கிறது 32, 34% அப்படிங்கிற மாதிரி பேஸ்ட் வந்து கிராம் சொல்றேன், 33 கிராம் 34 கிராம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இன்க்ரிமெண்ட் வரும். இது வந்துட்டு lower middle class, middle class people வந்துட்டு ஒரு நல்ல செய்தி தாங்க. இந்த மாதிரி சோப்புலையும் வந்துட்டு வந்துட்டு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. இது வந்து வந்ததுன்னா வரவேற்கத்தக்க வந்து ஒரு விஷயமா தான் கருதலாம். அதனால வந்துட்டு நீங்க வந்துட்டு பாருங்க, இந்த அப்டேட்ஸ்லாம் வந்து வந்துட்டு இருக்கு. அடுத்து வந்து சில்வர் வந்துட்டு யூஎஸ் டாலர்ஸ்ல வந்து சொல்லணும்னா 37.02 பைசா அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து வந்திருக்கு. ஏற்கனவே வந்துட்டு சில்வரோட ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா 37.30 காசு அந்த வந்து ஆல் டைம் ஹை, அது நியர் மோஸ்ட் வந்துருச்சு. அதனால சில்வர் வந்துட்டு புதிய ஆல் டைம் ஹை வந்து நாளைக்கு வைக்கலாம், மேபி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஆனால் சாயந்தரம் மார்க்கெட் இருக்கு, மார்க்கெட்ல வந்துட்டு சில்வர் வந்து எப்படி ரியாக்ட் ஆகுதுன்னு பார்க்கலாம். ஒன்று, இப்போ கோல்டு ஏறின அளவுக்கு சில்வர் ஏறலன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால சில்வர் வந்துட்டு இப்போ கோல்டு ஏறாத போது சில்வர் வந்து ஏறிக்கிட்டு இருக்கு. இது வந்து நடந்துகிட்டு இருக்கு. ஓகேங்களா?
Make a different video for difference between 1 gram gold coin and 1 unit of gold piece and silver too. Surya sir, okay sir, பண்ணுவோம் சார். ஒன்றும் இல்லை, அது வந்து அது மில்லிகிராம் சார். ஒவ்வொரு மில்லிகிராம் தான் அது வந்துட்டு சேர்த்து தான் ஒரு யூனிட் வந்துட்டு கோல்டு இது வரும். அது வந்து ஜிஎஸ்டி வராது, அதில் வந்து ஜிஎஸ்டி வரும். நீ நம்ம வந்து காயின் வாங்கினீங்கன்னா அது மாதிரி வந்து டிஃப்ரெண்ட் ஆகும். அதனால் வந்து நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இன்வெஸ்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி கோல்டோட ப்ரைஸில் சாயந்தரம் வந்து எந்த சேஞ்சஸும் கிடையாது. நாளைக்கு காலையில் வேணால் சேஞ்சஸ் இருக்காங்கிறத நைட் வந்து அப்டேட் பண்ணுவோம். இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP. நன்றி, வணக்கம்.
2-3 கிராம் ஆயிடுச்சு. ஒரு கிலோ ஆணி 50 கிராம்.